வணக்கம் உறவுகளே.
Wir erreichen
உருவு கண்டு எள்ளாண்மை எப்போதும் கூடாது. அதாவது மனித இயல்புகளில் குட்டை நெட்டை உருவங்கள் எல்லாம் வித்தியாசப்படும். ஆனால் ஒரு மனிதனுடைய திறமையை பார்க்கும்போது அது உருவு கண்டு எள்ளாண்மை கூடாது என்று சொன்னார். எப்படி உருவு கண்டு நாங்கள் எள்ளாண்மை பார்த்தோம்னா, ஒரு மனிதனுடைய திறமை கட்டையாக இருந்தாலும் அவனுடைய திறமை மிக அதிகமாக இருக்கும். ஆனால் அதற்காக நாங்கள் அவருடைய திறமையை குறைத்து மதிப்பிடக்கூடாது. அப்படித்தான் ஒவ்வொருவருடைய உயரமானவர்கள் சரி, ஏனைய திறமையானவர்கள் சரி. ஆகவே உருவத்தை கொண்டு எதையும் எடை போடக்கூடாது. என்றால் உருவத்தை காட்டிலும் உளத்தின் வலிமைதான் சிறப்பானது என்று சொல்வார்கள். ஆகவே இந்த வகையில் உளத்தின் வலிமை எப்போதும் ஒரு மனிதனுக்கு சிறப்பாக இருக்கணும். அடுத்தது தன்னம்பிக்கை உடையவர்களாக வாழ வேணும். அந்த நம்பிக்கை பலம் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து எதையுமே செய்யாது. அந்த நம்பிக்கை வந்து அவனுடைய இயல்புகளில் மாற்றம் அடையாமல் இன்னும் உயர்ந்தவனாக ஆக்கக்கூடிய நிலை வரும். சிந்திச்சு பாருங்கள், அந்த சிந்தனை கூட அந்த மனிதனுக்கு சிறப்பானதாக அங்கு அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆதலால் <clears throat> அவர் கட்டை என்றோ நெட்டை என்றோ நாங்கள் அவர்களை சாதாரணமாக எடை போட முடியாது. அந்த எடை போடுற நிகழ்வு வந்து இருக்குமானால் உண்மையிலேயே அது பாதிப்பாகத்தான் இருக்கும். அது அந்த மனிதன் திறமையை முடக்குவதாக இருக்கும். ஒவ்வொருவருக்கும் ஒரு அங்கீகாரம் இருக்கும். அந்த அங்கீகாரத்தை பெற துடிப்பதற்கு எப்போதுமே திறமை வேண்டும். அந்த திறமை தான் இந்த மனிதனை வளர்க்கக்கூடிய ஒன்று. அதுபோலதான் விழுமியங்களும். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு விழுமியங்கள் இருக்கு. ஒழுக்கம் சார்ந்த இயல்புகள் வந்து அவன் எப்போதும் கட்டி காத்து கொண்டு வருவான். அதை இடையில் விடமாட்டான். ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் சில நேரம் சூழல் புறச்சூழலால் சில நேரம் மாற்றம் அடையலாம். ஆனாலும் ஒரு மனிதனுடைய இயல்பு அகச்சூழல் அருமையாக இருந்தால் புறச்சூழல் மாற்றங்களால் அவன் பாதிக்கப்படான் என்பதுதான் உண்மையான ஒன்று. ஏனென்றால் அந்த விழுமியங்களை காப்பாற்ற துடிப்பான். ஆகவே நாங்கள் எவரையும் சாதாரணமாக எடை போடாமல் எல்லோரிடமும் திறமை இருக்கின்றதை நினைத்து கொள்வோம். நன்றி.